அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா ஆக்கி பரந்தாமனார் புக்கில் உள்ள வழி மிகுதலும் மிகாமையும் பேஜ் நம்பர் இருநூத்தி பதினாலு டு இருநூத்தி பத்தொன்பது பக்கத்துல உள்ள விளக்கத்தை தான் வந்து தெளிவாக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, துணி கிழிந்தது, கிளி பேசுகிறது. இதுல ரெண்டுலையுமே வல்லினம் மிகாமல் வந்துள்ளது. என்ன காரணத்தினால வல்லினம் மிகவில்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ரெண்டுமே வந்து எழுவாய் தொடர், எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது. ஓகே, இப்போ இது எப்படி வந்து எழுவாய் தொடர்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, துணி அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல், கிளி அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். இன்னும் தெளிவா சொல்லணும்னு பார்த்தோம்னா, யார், எது, எவை இந்த மாதிரி கேள்விகளுக்கு விடையாக அமைந்தால் அதை வந்து நம்ம எழுவாய் அப்படின்னு சொல்றோம். இப்ப எது கிழிந்தது அப்படிங்கும்போது துணி கிழிந்தது. யார் பேசியது அப்படின்னா கிளி பேசியது. அப்போ இந்த மாதிரி வர்றது வந்து நமக்கு பெயர்ச்சொல். அந்த பெயர்ச்சொல்லை தொடர்ந்து ஒரு சொற்றொடர் வந்தா அதை எழுவாய் தொடர்னு சொல்றோம். இப்ப துணி கிளி ரெண்டும் வந்து எழுவாய். ஓகேவா? இப்ப எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, ஓடா குதிரைகள். இது பாத்தீங்க அப்படின்னா வினைமுற்று தொடர். வினைமுற்று தொடர்ல வல்லினம் மிகாது. ஓடா அப்படிங்கிறது வினைமுற்று சொல். அதனை தொடர்ந்து முதலில் வந்து வினைமுற்று சொல் வந்து அதனை தொடர்ந்து ஒரு தொடர் வந்தா அதை வந்து வினைமுற்று தொடர்னு சொல்றோம். வினைமுற்று தொடர்ல வல்லினம் மிகாது. அப்ப ஓடா குதிரைகள், இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா குதிரைகள் ஓட மாட்டாது. அதாவது இன்னும் தெளிவா சொல்லணும்னா குதிரைகள் ஓடாமல் அப்படியே நிற்கின்றன அப்படிங்கிற பொருள் தான் ஓடா குதிரைகள். அது வினைமுற்று தொடர், வல்லினம் மிகாது. ஓகே, அடுத்தது பாருங்க, ஓடா குதிரைகள் வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகுந்து வரும். ஓகேவா? எப்படி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமா நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா, இப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஓடாத குதிரைகள், அப்ப அந்த தாங்கிறது நமக்கு மறைந்து வந்துள்ளது. ஈற்றில் உள்ள எழுத்து மறைந்து வருவதுதான் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அந்த தாங்கிறது மறைந்து வந்துள்ளது. அந்த ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் நமக்கு வல்லினம் மிகுந்து வரும். அப்ப இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அதாவது ரேஸ், குதிரை ரேஸ் இருக்கு இல்லையா, அதுல ஓடும் குதிரைகள் ஓடிவிட்டன, ரேஸ்ல ஓடிட்டு இன்னும் மீதம் ஓடாத குதிரைகள் மீதம் உள்ளது. அந்த மாதிரி அந்த பிரித்து அடையாளம் காட்டுவது, ஓடும் குதிரை ஓடாம உள்ள குதிரைகள் அப்படின்னு பிரித்து அடையாளம் காட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டதுதான் இந்த இடத்துல ஓடாத குதிரைகள். அப்ப ரெண்டுக்கும் நமக்கு வந்து பொருளை வச்சுதான் அந்த இடத்துல வல்லினம் மிகுமா மிகாதாங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இந்த ஒற்றுப்பிழை வந்து பொருளை வைத்து தான் நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. அப்போ ஓடாத குதிரைகள்னு வரும்போது இந்த இடத்துல ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஏன்னா தா வந்து கெட்டு புணரணும். ஓகேவா? அப்போ வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகுந்து வரும். அடுத்தது வந்து குதிரைகள் ஓட மாட்டாதுன்னா குதிரைகள் அப்படியே நிற்கின்றன, ஓட மாட்டாதுங்கிறது வினை முனை வினைமுற்று. அப்ப வினைமுற்றுல வல்லினம் மிகாது.
அடுத்தது உம்மை தொகை. உம்மை தொகை பார்த்தீங்க அப்படின்னா அதுல வந்து வல்லினம் மிகாது. உம்மை தொகை அப்படின்னா என்ன அப்படின்னா இரண்டு சொற்களுக்கு இடையில உம்முங்கிற உருபு மறைந்து வரும்போது அதை வந்து உம்மை தொகைன்னு சொல்றோம். இந்த இடத்துல பாருங்க, செடி கொடிகள், அதாவது செடியும் கொடியும், இதுல உள்ள உம்மு வந்து மறைந்து வந்திருக்கு. அதே மாதிரி பூரி கிழங்கு, பூரியும் கிழங்கும், இதுல உள்ள உம்மு மறைந்து வந்திருக்கு. இட்லி சாம்பார், இட்லியும் சாம்பாரும் உம்மு மறைந்து வந்துள்ளது. யானை குதிரை, யானையும் குதிரையும் உம்மு மறைந்து வந்துள்ளது. அப்போ உம்மை தொகையில் இந்த இடத்துல எங்குமே வல்லினம் மிகாது. ஓகேவா? அடுத்தது ஓமை தொகை. ஓமை தொகையில பாத்தீங்கன்னா வல்லினம் மிகும். இந்த இடத்துல இப்ப வந்து போலங்கிற ஓம உருபு வந்து மறைந்து வரும். அந்த மாதிரி மறைந்து வரக்கூடிய ஓமை தொகை அதுல வந்து வல்லினம் மிகும். இதுல பாருங்க, மலைத்தோல், வல்லினம் மிகுந்து வந்துள்ளதா? இத்து வந்திருக்கா? அப்ப மலையை போன்ற தோல், அப்ப இந்த போல போன்றங்கிறது மறைந்து வந்துள்ளது. அப்ப அந்த மாதிரி மறைந்து வரக்கூடிய ஓமை தொகையில வல்லினம் மிகுந்து வரும். அடுத்தது வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை தொகைனா பொதுவா பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் வேற்றுமை உருபுகள் மறைந்து வருவதுதான் வேற்றுமை தொகை. இந்த வேற்றுமை தொகையில வந்து சில இடங்கள்ல வல்லினம் மிகுந்து வரும், சில இடங்கள்ல வல்லினம் மிகாமல் வரும். மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா வேற்றுமை தொகையில வல்லினம் மிகாது, ஒரு சில விதிவிலக்குகளும் உண்டு அப்படிங்கிறத தான் இதுல பார்க்க போறோம். இதுல பாருங்க, இரண்டாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகாது. இப்ப துணி கட்டு அப்படிங்கிறத விரித்து பார்த்தால் எப்படி வரும் அப்படின்னா துணியை கட்டு அப்படின்னா விரித்து சொல்லணும் அந்த சொல்ல சொல்லும் போது. அப்ப இந்த இடத்துல ஐங்கிற வேற்றுமை உருபு நமக்கு மறைந்து வந்துள்ளது. அந்த மாதிரி ஐங்கிற வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும்போது உங்களுக்கு இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகை முதலில் வருவது அக்ரிணையாக இருந்தால் வல்லினம் மிகுந்து வரும். நல்லா கவனிக்கணும், வேற்றுமை தொகைனாவே மேக்சிமம் வல்லினம் மிகாது. ஆனா ஒரு சில விதிவிலக்கு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்ப ஆறாம் வேற்றுமை தொகையில நிலைமொழி வந்து அகிரிணையாக இருந்தால் அந்த இடத்துல வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நிலைமொழிங்கிறது என்ன? குதிரை. குதிரைங்கிறது நமக்கு அக்ரிணை பெயர். கிளி அப்படிங்கிறது அக்ரிணை பெயர். வையை இது வந்து அக்ரிணை பெயர். அப்ப இது மாதிரி அக்ரிணையாக இருந்தால் அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகேவா? குதிரையினது கழுத்து, கிளியினது கால், வையை கரை, வையினது கரை அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த இடத்துல ஆறாம் வேற்றுமை உருபு அதுங்கிறது மறைந்து வந்துள்ளது, மறைந்து வந்திருக்கு, நிலைமொழி அக்ரிணையாக வந்துள்ளது. அப்படி வரும்போது வல்லினம் மிகுந்து வரும். அடுத்தது பாருங்க, ஆறாம் வேற்றுமை தொகை உயர்திணையாக இருந்தால் வல்லினம் மிகாது.
இப்ப பாருங்க, சீதை கை. இந்த இடத்துல வந்து சீதைங்கிறது உயர்திணை, தம்பிங்கிறது உயர்திணை, கண்ணகிங்கிறது உயர்திணை. அப்ப சீதையினது கை, அப்ப அதுங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கா? தம்பியினது சட்டை, அதுங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கா? கண்ணகியினது கோயில், அதுங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. அப்ப ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகையில நிலைமொழி உயர்திணையாக இருந்தால் வல்லினம் மிகாது. வந்து வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாதுன்னு பார்த்தோம். இனி பாத்தீங்க அப்படின்னா வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையில் வல்லினம் மிகும். அது எப்படிங்கிறத டீட்டெயில பார்க்கலாம். இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதுல பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபுங்கிறது என்ன? ஐ. அப்ப அதுவும் அதனுடைய பயனும் மறைந்து வந்தால் அது வந்து இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதுல பாத்தீங்க அப்படின்னா வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். யானை பாகன். இதை விரித்து எழுதுவோம். பொதுவாகவே வந்து வேற்றுமை தொகை, வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையெல்லாம் நீங்க வந்து விரித்து சொல்லி பார்க்கணும். சொல்லி பார்த்தாதான் அது வந்து என்ன இலக்கண குறிப்புங்கிறது புரியும் உங்களுக்கு. அப்ப யானையை ஓட்டும் பாகன். அப்ப இந்த இடத்துல ஐங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது, ஓட்டுங்கிற பயன் மறைந்து வந்துள்ளது. ஐங்கிற உருபும் ஓட்டுங்கிற பயனும் மறைந்து வந்துள்ளது. அதனாலதான் இந்த இடத்துல வல்லினம் மிகுந்துள்ளது. அடுத்தது பாருங்க, சிற்றுண்டி சாலை. இந்த இடத்துல வல்லினம் மிகுந்து வந்துள்ளதா? இப்ப பாருங்க, சிற்றுண்டியை விற்கும் சாலை. இந்த இடத்துல ஐ மறைந்து வந்திருக்கா? விற்குங்கிறது பயணம், அததான் இங்க சொல்லியிருக்கோம். ஐங்கிறது உருபம், விற்குங்கிற பயணம். இதை வந்து இரண்டாம் வேற்றுமை உருபம் பயனும் உடன்தொக்க தொகை. அதனால வல்லினம் மிகுந்துள்ளது. அதே மாதிரிதான் தண்ணீர் தொட்டி, தண்ணீரை உடைய தொட்டி. அப்ப ஐங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு, உடையங்கிறது மறைந்து வந்திருக்கு. அப்ப இது வல்லினம் மிகுந்துள்ளது. அடுத்தது பாருங்க, மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. இதுலயும் வந்து வல்லினம் மிகும். மூன்றாம் வேற்றுமை உருபுங்கிறது என்ன அப்படின்னா ஆள் அப்படிங்கிறது. அதனுடைய பயனும் மறைந்து வரும்போது வல்லினம் மிகும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? இப்ப தங்க காப்பு, தங்கத்தால் செய்யப்பட்ட காப்பு. அப்ப ஆள்ங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது, செய்யப்பட்டுங்கிற பயனும் மறைந்து வந்துள்ளது. அடுத்து பருத்தி துணி, பருத்தியினால் நெய்யப்பட்ட துணி. இதுலயும் பாருங்க, ஆள் மறைந்து வந்துள்ளது, நெய்யப்பட்டங்கிற பயனும் மறைந்து வந்துள்ளது. அப்ப இந்த இடத்துல வல்லினம் மிகுந்துள்ளது. அடுத்து பாருங்க, தகரப்பெட்டி, தகரத்தினால் செய்யப்பட்ட பெட்டி. அப்போ இந்த இடத்துல ஆளும் செய்யப்பட்டங்கிற பயனும் மறைந்து வந்துள்ளது. அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. அடுத்து பாருங்க, நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொகை தொகை. இதுலயும் வல்லினம் மிகும்.
பாருங்க, குழந்தை பால் இப்போ மிகுந்து வந்துள்ளதா? குழந்தைக்கு கொடுக்கப்படும் பால். அப்ப கு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. கொடுக்கப்படுங்கிற பயன் மறைந்து வந்திருக்கு. அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகுந்துள்ளது. அடுத்தது ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் வேற்றுமை உருபு இந்த இடத்துல என்ன மறைந்து வந்திருக்குன்னா கண். கண்ணுனா ஒரு இடத்தினை குறிக்கும். பாருங்க, இந்த இடத்துல கண் அப்படிங்கிறது இடத்தை குறிக்கும் சொல். இப்ப பாருங்க, மலை பாம்பு, மலையின் கண் வாழும் பாம்பு. அப்ப கண்ங்கிற உருபு உருபும் வாழுங்கிற பயனும் மறைந்து வந்துள்ளது. அப்ப ஏழாம் வேற்றுமை துறவுல உங்களுக்கு வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. அடுத்து பாருங்க, இந்த இடத்துல கண்ணுங்கிற வேற்றுமை உருபு அமைந்துள்ளங்கிற பயனும் மறைந்து வந்துள்ளது. அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. அடுத்து பாருங்க, இந்த இடத்துல மதுரையின் கண் அமைந்துள்ள, மதுரையில் அந்த இடத்தை குறிக்குது. அமைந்துள்ள, மதுரையில் அமைந்துள்ள அப்படிங்கிறது குறிக்குது. அதனால இந்த இடத்தில் வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. அடுத்து பாருங்க, கல்லூரியின் கண் இயங்கும் கழகம். அப்ப வந்து கண்ணுங்கிறதும் இயங்குங்கிற பயனும் மறைந்து வந்துள்ளது. அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. அடுத்தது சென்னையின் கண் அமைந்துள்ள தமிழ் சங்கம். கண்ணுங்கிற வேற்றுமை உருபு அமைந்துள்ளங்கிற பயனும் மறைந்து வந்துள்ளது. அதனால இந்த இடத்துல இத்து வல்லினம் மிகுந்து வந்துள்ளது. பண்பு தொகை இரு பெயரொட்டு பண்பு தொகையில பாத்தீங்க அப்படின்னா வல்லினம் மிகும். இப்ப பாருங்க, நம்மளுக்கு இரு பெயரொட்டு பண்பு தொகைனா என்ன அப்படின்னா, முதலில் வந்து சிறப்பு பெயரும் அடுத்து வந்து ஒரு பெரு பொது பெயரும் வந்து அவற்றுக்கு இடையில ஆகியங்கிற உருபு மறைந்து வந்தால் அது வந்து இருபெயரொட்டு பண்பு தொகை. இருபெயரொட்டு பண்பு தொகையை பொறுத்த வரைக்கும் இரண்டு பெயர்களும், அதாவது சிறப்பு பெயரா இருந்தாலும் சரி பொது பெயரா இருந்தாலும் சரி, என்னவா இருக்கும்னா ஒரே பொருளையே குறிக்கும். அது மெயின் பாயிண்ட் இருபெயரொட்டு பண்பு தொகையில. உதாரணமா பாத்தீங்க அப்படின்னா மல்லிகை அப்படி சாதாரணமா நீங்க மல்லிகைன்னு சொன்னாலும் அது ஒரு பூவை குறிக்குது. மல்லிகை பூ அப்படின்னாலும் அது பூவை குறிக்குது. ரெண்டுமே ஒரே பொருளை குறிக்குது. அது அது மாதிரி இருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் அது இருபெயரொட்டு பண்பு தொகை. இருபெயரொட்டு பண்பு தொகையில வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாருங்க, மல்லிகை பூ, பூவும் பூவை தான் குறிக்குது, மல்லிகைங்கிறதும் பூவை தான் குறிக்குது. இது பூங்கிறது பொது பெயர், மல்லிகைங்கிறது சிறப்பு பெயர். அப்ப மல்லிகை ஆகிய பூ, ஆகியங்கிற உருபு மறைந்து வந்துள்ளது. அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, திங்கள் மாதம் மாதத்தை தான் குறிக்குது. அது ஒரு பொதுவான பெயர். அதுல உள்ள சிறப்பு பெயர் ஆடி மாதம். ஏன்னா அதுல வந்து பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கு. அதுல ஒரு பொதுவா சிறப்பா ஒரு பெயரை சொல்றாங்க ஆடி. அப்ப ஆடி ஆகிய திங்கள், ஆகியங்கிற உருபு மறைந்து வந்துள்ளது. அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகும். ஆவணி ஆகிய திங்கள். அடுத்து சென்னை பட்டினம். பட்டினம்னா நமக்கு வந்து சிட்டி பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதுல இது வந்து பொது பெயர். அதுல சிறப்பா சென்னையை பத்தி சொல்றாங்க.
தனித்து ஒரு குறிப்பிட்டதை வந்து தனித்து சிறப்பா சொல்றாங்க. அப்ப வந்து சென்னைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அது ஒரு பட்டினத்தை குறிக்குது. அப்ப இது ஒரு பெது பொது பெயராகும், இது சிறப்பு பெயராகவும் வருது. ஆகியங்கிற உருபு மறைந்து வந்துள்ளது, அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகுந்துள்ளது. அடுத்தது மதுரை பட்டினம், அதே மாதிரிதான். பசிப்பினி, பசிப்பினி பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பசிங்கிறது சிறப்பு பெயர், பிணிங்கிறது பொது பெயர். அதாவது பிணினா பொதுவா வந்து ஒரு நோயை குறிக்குது. அதுல வந்து பசி நோய், பசிங்கிறது ஒரு கொடிய நோய் அப்படிங்கிற மாதிரி படிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப அதுல வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா பசியினால் வரக்கூடிய நோய். அப்ப வந்து பிணிங்கிறது பொது பெயர், பசிங்கிறது சிறப்பு பெயர். அதுல ஆகியங்கிற உருபு மறைந்து வந்துள்ளது, அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகுந்துள்ளது. அடுத்தது வினைத்தொகை. வினைத்தொகையில பாத்தீங்கன்னா வல்லினம் மிகாது. அது எப்படி வினைத்தொகைன்னு நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா மூன்று காலத்தையும் காட்டும். அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றையும் காட்டும். இப்ப பாருங்க, குடி தண்ணீர், இந்த இடத்துல வல்லினம் மிகவில்லை. இதை விரித்து பார்த்தோம் அப்படின்னா குடித்த தண்ணீர் இறந்த காலம், குடிக்கின்ற தண்ணீர் நிகழ்காலம், குடிக்கும் தண்ணீர் எதிர்காலம். அப்ப மூன்று காலத்தையும் காட்டுதா? அப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா குடிங்கிறது ஒரு வினை பகுதி. அடுத்தது பாருங்க, அதனால வினைத்தொகைங்கிறதுனால வல்லினம் மிகவில்லை. இதை விரிச்சு பாருங்க, சுடுகாடு, சுட்ட காடு, சுடுகின்ற காடு, சுடும் காடு. இது வந்து மூன்று காலத்தை காட்டுது. இது வந்து வினைத்தொகை. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்தது கீழ்கணக்கு மற்றும் கீழ்த்திசை. அதாவது கீழ்கணக்கு அப்படிங்கிறது விகற்பமா வரும். அது என்ன விகற்பமா வரும் அப்படின்னா இரண்டு வகையில் வரும். அதாவது வல்லினம் மிகுந்தும் வரும், மிகாமலும் வரும். இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாமல் வந்துள்ளது, இந்த இடத்துல மிகுந்தும் வந்துள்ளது. இப்படி ரெண்டுமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியமும் நன்னூலும் சொல்லுது. ஆனாலும் பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பிய உரையாசிரியர் வந்து வல்லினம் மிகுந்தே எழுதியுள்ளாருங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கது. ஓகே, அடுத்தது கீழ்த்திசை. திசை பெயர் வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு வல்லினம் வருது. ஓகேவா? சிலப்பதிகாரத்திலே அதற்கான விளக்கமும் இருக்கு. ஓகே, அடுத்தது பாருங்க, கல்விகுதி பெற்று வரும்போது வல்லினம் மிகாது. இப்ப இந்த இடத்துல நம்ம எழுத்துக்கள் அப்படின்னு போட்டோம்னா தவறு. வாழ்த்துக்கள், நிறைய பேர் வந்து எழுத்துக்கள் வாழ்த்துக்கள்னு தான் போடுறாங்க. இறுதியில் வந்து கல் விகுதி வரும்போது வல்லினம் மிகாது அப்படிங்கிறது தான் சரி. ஓகேவா? ஓகே, இது வரைக்கும் நான் வந்து சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.